ஏ ஒரு அதுக்கு பிறகு அவரை பத்தி எங்க தெரியும் பேரத்தான் இன்னும் இல்ல அல்லாவை பத்தி எங்க விலங்கு காலா காலம் இஸ்முல் ஆபம்டா என்னன்னு கேட்கப்பட்டது அபு ஒரே ரத்தி அல்லாஹன் சொல்லுவாங்க இஸ்முல் ஆபம் சூரத்துல் ஹஷருடைய கடைசியில் இருக்குதா என்று ஒவ்வொரு அஸ்மா உல் ஹுஸ்னாவோ ஓதி ஓதி துவா கேட்கணும் அபுபக்கர் ரவி அல்லாஹான் எவ்வளவு பெரிய சஹாபி நபிசல்லாஹோ அலைவ செல்லம் கேட்டாங்க யார் அசூல் அல்லா எனக்கு ஒரு துவா ஒன்று படிச்சு தாங்க நான் தொழுகையில ஓதும் நாங்கள் எத்தனை பேர் ஓதுறோமோ தெரியாது தொழுகையில்

فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم فلولا إذا كل الله لِيَ اسم أسماء الحسنى اللهم إني ظلمت نفسي يا الله ينكينان أنيا يمسيدكم உல்மென் கசீரா அதிகமாக அநியாயம் செய்து கொண்டே ஃபிர்லி யா அல்லா என்னை மன்னிப்பாயாக மஃப்ஃபுரத்தன் மின் இந்திக் உன் புறத்தில் இருந்து என்னை மன்னிப்பாயாக வார் ஹம்மி என் மீது இறக்கப்படுவாயாக யா அல்லா நீதான் பாவங்களை மன்னிப்பவன் இறக்கமுள்ளவன் யா அல்லா ரெண்டு அஸ்மா உல் கிருஷ்ணா உள்ளுக்கு இருக்கிறது ரஃபூர் உல் ரஹை நியமிக்க சகோதரர்களே அல்லாஹோட பேர அடிக்கடி சொல்ல சொல்ல அல்லாஹ் கிறக்கமனு அல்லாஹ் கிறக்கமன் அல்லாஹ புகனும் அல்லாஹ புகழணும் அதனாலதான் நபி சொன்னாங்க இந்த தொண்ணூத்தி ஒன்பது அல்லாஹ் பேரையும் யார் மனனமிட்டு பாடமாக்கி துவா கேட்பாரோ அவர் சொர்க்கம் நுழைந்து விட்டார் சகோதரர்களே குர்ஆனிலே ஆக கூடுதலாக பதினெட்டு அஸ்மா உல் ஹஸ்னா வந்த ஆயத்து தான் சூர ஹஷருடைய கடைசி ஆயத் இதே போல அடுத்தது சூர ஹதீதுடைய மூணாவது ஆயத் அடுத்தது சகோதரர்களே வெள்ளிக்கிழமை ஷா தொழுகையில் ஓதுவாங்களே சூரத்துல் ஜும்ஆ சூரத்துல் ஜும்ஆவுடைய முதல் ஆயத்தை பாருங்க மா ஃபிஸ் வமா ஃபில் அர்ض ஹகீம் ஹுஸ்னா இருக்கு ஒன்று இரண்டாவது பாரு மூன்றாவது அல் அசீஸ் நான்காவது அல் ஹக்கீம் سورة الجمعة أدت سخو سورة الممتحنة أولا ودا آيات إذن مولو أسماء الحسنى ركذي الله عسى الله أن يجعل بينكم وبين الذين عاديتم منهم مودة والله قدير والله غفور رحيم قدير إن أسماء الحسنى என்று எழுதி அல்ல அடுத்த மன்றாடும் ஹதீஸ்ல வந்ததுதான் இந்த தொண்ணூத்தி ஒன்பது ஹதீஸ்ல வந்தது எத்தனை தொண்ணூத்தி ஒன்பது எல்லாருக்கும் தெரியும் நாங்க அஸ்மால் கேட்கிறதா لا اله الا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصبر غفار قهار وهاب رزاق فتاح عليم قابض باسط خافض رافع معز مذلس سميع بصير حكم عدل لطيف خبير حليم عظيم غفور شكور علي كبير حفيظ مقيت حسيب جليل كريم رقيب مجيب واسع حكيم ودود مجيد باعث شهيد حق وكيل قوي متين ولي حميد، محصل، مبدئ، معيد، محيل، مميت، حي، قيوم، واجد، ماجد، واحد، أحد. صمد، قادر، مقتدر، مقدم، مؤخر، اول، اخر، ظاهر، باطن، وال، متعال، بر، تواب، منتقم، عفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الله النافع النور الهادي البديع الباقي الوارث அர் தொண்ணூத்தி ஒன்பது அல்லாஹுடைய நாம இது குர்ஆனிலும் ஆனிலும் சேர்ந்து வந்தது குரு ஆண்ல இல்லை குர்ஆன்ல குரு ஆண்ட வாரத வேறையா அல்லாஹ் அடுத்த வகுப்புல இருந்து தொடங்குறோம் குரு ஆன்ல தனித்தனிய வந்தது ரெண்டு ரெண்டா வந்தது ரெண்டு ரெண்டா வந்ததிலே எங்க வகுப்புகள் முடிஞ்சிடும் மிக முக்கியமான பாடம் அஸ்மா உல் ஹஸ்னா ஒரு ஆளு பெயர் தெரியாட்டி அதுக்கு பிறகு அவரை பத்தி எங்க தெரியும் இன்னும் விலங்கல்ல அல்லாஹ பத்தி எங்க விலங்கு முதல் அறிவுகளில் ஆக சிறந்த அறிவு அல்லாட பெயர்களை படிக்கிறது இந்த தொண்ணூத்தி ஒன்பதையும் சகோதரர்களே பாடமாக்கு

அந்த காலத்தில் நோய் வந்தா தலைவலி வந்தா என்ன செய்வாங்களாம் சூரத்துல் ஹசுருடைய இந்த கடைசி ஆயத்தை ஓதி அப்படியே தலையில ஊதுவாங்களாம் உடனே நோய் சோமாயிடும் அப்படியெல்லாம் பாவிச்சிருக்கிறாங்க இந்த அஸ்மா உல் ஹுஸ்னாவை சகோதரர்களே குர்வான்ல வரக்கூடிய இது ஹதீஸ்லையும் குர்வான்லையும் வரக்கூடிய அஸ்மா உல் ஹுஸ்னா குர்ஆன்ல வரக்கூடிய அஸ்மா உல் மொத்தம் எழுபத்தி எட்டு தான் எழுபத்தி எட்டு தான் குர்ஆன்ல வருது மற்றதெல்லாம் ஹதீஸ்ல வந்தது தொண்ணூற்றி ஒன்பது ஹதீஸில் வந்தது சகோதரர்களே ஒவ்வொரு பேரை சொல்லி சொல்லி அல்லாஹு அழைக்கும் யா ரஹ்மான் யா ரஹீம் யா மலிக் யா குத்தூஸ் யா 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 பழைய காலத்தில் ஏன் உளமாக்கல் ரேடியோவில் இதெல்லாம் பேச தொடங்கினார் முஸ்லீம் சமூகத்துடைய பாதுகாப்பு அல்லாஹ் அழைக்க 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 அல்லாக்கு இறக்கம் வந்து அல்லாக்கு இறக்கம் வந்து தொண்ணூத்தொன்பது நாமத்தை கூப்பிடும் பொழுது அல்லாஹ்க்கு அன்பு யா நீ இறக்கமுள்ளவனே ரஹீம் யா மலிக் يا قدوس يا سلام يا مؤمن يا مهيمن يا عزيز يا جبار يا متكبر يا خالق يا بارئ يا مصبر يا اول يا اخر يا ظاهر يا باطن ولكت تلا صادق مريضة سالني اللام سي اللام إذن اذا اللام سالك ايلادو அனைத்தையும் சாதிக்கிறது அஸ்மா உல் ஹஸ்னா வைத்துதான் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால எங்கேயாவது சீசர் இருந்ததா எங்கேயாவது வகுத்த வட்டியா பிள்ளைகள் எடுத்தால் சரி புள்ள இறியிட்டு செய்வாங்க வகுத்துக்குள்ள சொல்லுவாங்களே புள்ள இறியிட்டு இன்றைக்கு வட்டணும் அன்றைக்கு அஸ்மா உல் ஹஸ்னா ஓத ஓத புள்ள வெளியே வரும் ஓத ஓத புள்ள வெளியே வரும் அன்றைக்கு கொடூரமான நோய் அஸ்மாவுல் ஹுஸ்னா ஓதத் தொடங்குவாங்க அல்லாஹ்வை அழைப்பாங்க அழைக்க அழைக்க நோய் சோமாயிரும் முஸ்லிம் சமூகத்துக்கு இன்று மட்டுமல்ல சகோதரர்களே கால காலம் பிரச்சினை வந்திருக்குது ஆக பெரிய பிரச்சனை வர இருக்குது தஜ்ஜாலின் பிரச்சனை முழு உலகமும் मुसीபத்தல விழ போகுது அந்த நேரம் அல்லாஹ் அனுப்புறதே ಹಸರತ್ ಐಸಾಲ್ ಅಲ್ಲಾಹೋ ಪತ್ತಿ ಅರಿಂದುವ ಸಹೋದರೇ ಆಗವೇ ಅಲ್ಲಾ ಹಶಿ இந்த அஸ்மா உல் ஹஸ்னாவுடைய இல்லைமை இன்ஷா அல்லா இனி அடுத்தடுத்த வகுப்புகளை நாங்கள் தொடருவோம் அல்லாஹுடைய தொண்ணூற்றொம்பது நாமங்கள் அல்லாஹ் கு என்னென்ன பெயர்களை மீட்டி மீட்டி கொண்டு வாரான்ன்றதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகளில் படிப்போம் எல்லாம் அல்லா சுகான ஆலா அல்லாஹுடைய அஸ்மா உல் ஹஸ்னாவை படித்து அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கு நசீபாக்குவானாக போது